நமோ ரமணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வழி பாடத்துல பகவானும் பூவனும் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை பார்க்க போறோம். இது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதி ஆஹ் பகவான் வந்து ஆசிரமவாசிகளுடனும் பக்தர்களுடனும் ஆஹ் அமர்ந்திருக்கும் பொழுது ஆட்டிடையர் குலத்தைச் சேர்ந்த பூவன் அப்படின்னு ஒருத்தர் வந்து வராராம். அப்ப பகவானை பார்த்து நமஸ்கரித்து நிற்கிறான் பூவன். பகவான் கேட்கிறார், பூவனா எப்போது வந்தாய், எப்படி இருக்கிறாய்? பூவன் சொல்றான், பகவானது கருணையால் நன்றாகவே இருக்கிறேன், ஒரு குறையும் இல்லை. பக்தர் ஒருத்தர் சொல்றார், உனக்கு பகவான முன்னாலேயே தெரியுமா? பூவன் சொல்றான், ஆமா, எனக்கு ஆறு வருஷம் முன்னாலேயே தெரியும். ஆஹ் அப்போ பூவன் சொல்றான், என்னுடைய பிழைப்ப காப்பாத்தினதே பகவான் தான். பக்தர் கேட்கிற, எப்படி? அப்போ பூவன் சொல்றான், என்னுடைய சினையாடு, அதாவது அந்த சினையாடு வந்து பிரெக்னண்டா இருக்கிற ஆடுக்கு பேர் சினையாடுன்னு பேரு. அந்த சினையாடு திடீர்னு ஒரு நாள் காணாம போயிடுத்து. கொஞ்ச நாள்ல குட்டி போட வேண்டியது மூணு நாளா தேடி அகப்படல, குழம்பி போயிட்டேன். அப்ப பக்தர் கேக்குற, அப்புறம் என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டியா? பூவன் சொல்றான், என்னுடைய ஆட்டை தேடிட்டு ஆசிரமத்துக்கு முன்னால போயிட்டு இருந்தேன், பகவான் என்னை பார்த்து விட்டு எப்படி இருக்கேன்னு கேட்டாரு, கஷ்டத்தை சொன்னேன். அப்ப ஆசிரமவாசி கேக்குற, அப்ப நானும் அங்கதான் இருந்தேன். பகவான் பூவனிடம் ஆஹ் முதலில் ஒன்றுமே சொல்லவில்லை. அப்புறம் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு பூவனை பார்த்து சில கட்டிட கற்களை எடுத்து வைப்பதற்கு உதவ சொன்னார். பூவனும் அந்த வேலையை சந்தோஷமாக செய்து முடித்து விட்டான். பூவன் சொல்றான், ஆமாங்க, அதுக்கப்புறம் பகவான் என்கிட்ட டவுனுக்கு போற ஒற்றைப்பாதை வழியா போய் பார்க்க சொன்னார், அங்க என்னோட ஆடு இருக்கும்னு சொன்னார். அப்புறம் இன்னொரு பக்தர் கேக்குறார், அங்க ஆடு தென்பட்டதா? பூவன் சொல்றான், பகவான் சொன்னா பலிக்காம இருக்குமா? ஆடு மாத்திரம் இல்ல, அதோட ரெண்டு குட்டிகளும் கூடவே கிடைச்சதுங்க. ஆசிரமவாசி சொல்றார், பகவானுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண காரியம். பூவன் சொல்றான், ஆமாங்க, சந்தேகமே இல்லைங்க, சாதாரண பகவான் அவரு என்ன மாதிரி ஏழைகளை மறக்க மாட்டாருங்க. என்னோட பையன் மாணிக்கத்தை பத்தி எவ்வளவு அன்பா விசாரிப்பார் தெரியுங்களா? இவர் பெரிய தெய்வங்க, பகவானுக்காக வேலை செய்யறச்ச எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமுங்க. இங்க அப்பப்போ பசுமாடுகளை பாத்துக்கிற வேலை வரும், இதுக்கெல்லாம் புண்ணியம் செய்திருக்கணும். இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பகவான் தமக்கு ஏதும் சம்பந்தமே இல்லாதது போல் மௌனமாக அமர்ந்திருந்தார். பகவான் என்னைக்குமே தாம் பண்ண அந்த அற்புதங்களை வெளிக்காட்டி கொண்டதே இல்லை.
ஆனா நம்மள மாதிரி பக்தர்கள் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த பூவன் வந்து கேக்குறான், எனக்கு ஒரு உதவி கேக்குறான் இல்லையா? அப்ப பகவான் வந்து என்ன காரணம், ஞானிகளுடைய செய்கைகள் என்ன நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த செங்கலை எடுத்து அடுக்கி வை அப்படி கட்டிட கற்களை வைக்க சொல்றப்போ அந்த பாருங்க, அந்த பூவனுடைய நல்ல நேரம், அதை நான் அப்புறம் பண்ணட்டுமா பகவான் அப்படின்னு எல்லாம் எந்த கா சாக்கு போக்கும் சொல்லாம உடனே பக்தியோட அந்த கற்களை வந்து எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம பகவான் இட்ட அந்த ஒரு பகவானுடைய வார்த்தைக்காக அந்த சொல்லிற்காக எடுத்து வச்சதுனால அவனுக்கு ரெண்டு விஷயம் நடந்தது. ஒண்ணு அந்த ஆடு கிடைச்சது, ரெண்டாவது அந்த குட்டிகளோட கிடைச்சது இல்லையா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்க, ஞானிகளுடைய செய்கைகள் நமக்கு எதனால செய்யறா அப்படின்னு புரியாது. ஆக எந்த ஞானியிடம் பகவானிடம் அல்லது இப்போ எந்த ஞானியிடம் நாம் ஆஹ் பக்தி செலுத்தினாலும் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்கள் இட்ட பணி இதை செய்யறியா அப்படின்னு கேட்டா பக்தியோட நம்ம செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு பக்தியை நாம் இந்த பூவன் கதை மூலமா நம்ம இன்னைக்கு எல்லாரும் கத்துக்கலாம். நான் நிச்சயமாக கற்றுக்கொண்டேன், நீங்களும் கற்றுக்கொண்டால் நமக்கு அது நல்லதே நடக்கும், நல்லதே நடத்தி வைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆஹ் இன்னும் பல பல அரிய சுவாரஸ்யமான கதைகளோடு நாம் ஆஹ் தினம் தினம் இந்த மாதிரி கதைகளை மூலமா ஒவ்வொரு பாடத்தை நம்ம கத்துக்கலாம். ஏன்னா பகவான் ஆஹ் கிட்டக்க நமக்கு பகவான் சொல்லி கொடுத்த அந்த நான் யார் என்ற உபதேசமாகிய அந்த who am I, அந்த பிராக்டிஸ் பண்றதுக்கு கூட பகவானுடைய ஆஹ் சீடரான ராபர்ட் ஆடம் சொல்வார், நாம் ஒரு குழந்தையை போல் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்வார். குழந்தையை போல் என்றால் மனதளவில் நான் என்ற அகமே நமக்கு எழாத ஒரு குழந்தையா ஆகணும். அப்ப எவ்வளவு அதுக்கும் நாம் பகவானிடம் செலுத்தும் பக்திக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. நம்ம பக்தி செலுத்தினோம்னா நம்மையும் அறியாமல் நாம் விசாரம் பழகுவது ரொம்ப எளிமையா இருக்கும். ஏன்னா நம்ம தான் பகவான்கிட்ட பக்தி செலுத்துறோம் இல்லையா? ஆக இந்த கதை மூலம் பகவானிடம் நாம் எவ்வாறு ஒவ்வொரு ஞானிகளிடமும் பகவானிடமும் எப்படி பக்தி செலுத்தணும், பகவத் கைங்கரியத்தோட அருமை அதை புரிஞ்சுட்டோம். இன்னும் வரும் வாரங்கள்ல நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். நன்றி, நமஸ்காரம். நமோ ரமணா.